வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்றைய கிழமை வியாழக்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் காலை தொடங்கும் பொழுது மகர ராசிக்குள் செல்கிறார். இன்று முழுவதுமாக அவர் மகரத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய நிலையாக இருக்கும். இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கும் பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். முதலில் மேஷ ராசி நண்பர்களுக்கு, இவர்களுக்கு அற்புதமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனாக இருப்பது நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளையும் கேந்திர பலத்தையும் திரிகோண பலத்தையும் இணைத்து கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிலையாக இருக்கிறது. நான்காம் வீட்டிற்குரிய சந்திரன் நான்காம் வீட்டை பார்க்கிறார். தொழிலில் பெரிய ஏற்றமான ஒரு காலகட்டமாக இருக்கலாம். வருமானத்தில் உயர்வு இருக்கும். நிறைய ஒரு நீண்ட நாள் விருப்பங்களை வாங்கி மகிழக்கூடிய அளவிற்கு அற்புதமான சுபவிரயங்களும் ஏற்படலாம். வாழ்க்கை துணையின் தொழில் அதிர்ஷ்டத்தினால் உயரக்கூடிய நல்ல பலன்கள், குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு மகிழ்வான ஒரு சூழலாக காணப்படுகிறது. அடுத்தது ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். ரிஷபத்திற்கு பணி ரீதியிலான வளர்ச்சிகளை இது கொடுக்கும். முயற்சிகளுக்கு நீண்ட நாள் விருப்பங்களுக்கு ஏற்றாற் போல அவரவர்களுக்கு முயற்சி வெற்றி அடையக்கூடிய நல்ல நிலை. ஆனால் சற்று எந்த முயற்சிகள் செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கை அதிகமாக அந்த முயற்சிகளில் கவனமாக இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். சில பிடிவாதங்களையும் செய்தே தீர வேண்டும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன்ஸையும் குறைத்து சூழலுக்கு ஏற்றாற் போல சுதாரிப்பது ரொம்ப முக்கியம். இந்த வீடு வந்து பாதக வீடாகவும் வருவதனால் அது பாக்கியத்தை கொடுப்பதற்கு ஈக்குவலாக பாதகத்தையும் கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. முக்கியமாக தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு இல்லைன்னா பிரயாணங்கள் செய்யும் பொழுது சற்று எல்லா விஷயங்களும் உங்களோட பேப்பர்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து கொள்வது நல்ல நிலை. ஆனாலும் ஒரு ஒரு நல்ல பாதுகாப்பான நிலையாக இருந்தாலும் ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் இந்த பாதக சந்திரன் மனதில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். திருமண வாழ்விலும் தொடர்ந்து அனுசரித்து செல்வது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் ரிஷபராசிக்கு. அடுத்து மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இன்று முழுவதும் சந்திராஷ்டமமாக இருப்பது புதிய முயற்சிகள் எதுவுமே செய்ய வேண்டாம். உங்களோட ரொட்டீன் வேலைகளை செய்வது நல்ல நிலையாக இருக்கும். தந்தை ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனம் தேவை. ஆனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல சுப கிரகத்துடைய சப்போர்ட் இருப்பதனால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இருந்தாலும் சந்திராஷ்டமத்திற்குன்னு ஒரு மதிப்பு கொடுக்கணும் இல்லையா? கொஞ்சம் நீங்க புதிய முடிவுகள் முயற்சிகள் எல்லாவற்றிலும் சற்று பொறுமையாக இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கடகராசிக்கு சூரியன் சாரத்தில் சந்திரன் உத்திராடத்தில் செல்வது ஒரு நல்ல ஒரு மேன்மையான நிலை. பணி தொழில் ரிலேட்டடான வளர்ச்சிகளை இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்களாகவே நல்ல ஒரு காலகட்டமாக தொடர்கிறது. பணியில் வளர்ச்சிகள் இருந்தாலும் ஏதானும் ஒரு ப்ரெஷர் உள்ளூர இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் யாரையும் நம்பி அலட்சியம் இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக நீங்கள் சரியாக செய்து விட்டதாக நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி கொண்டே வருவது எல்லா விஷயங்களிலும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு அலட்சிய மனோபாவம் சில சமயங்கள் ஏற்படும் இல்லையா? அது போல இல்லாமல் ஒருவேளை இன்ஸ்பெக்டர் வந்துட்டாங்கன்னா டிக்கெட்ஸ் வாங்கும் பொழுது அது போன்ற ஒரு நிலையாக நீங்கள் பணியில் இருப்பது நல்ல நிலையாக இருக்கும். எட்டில் இருக்கக்கூடிய ராகுவினால் கொஞ்சம் உங்களுக்கு மன அழுத்தம் அவ்வப்பொழுது ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு கவலைப்பட தேவையில்லை. பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம். நீண்ட நாள் திருமண வாழ்வில் ரொம்ப ஒரு அறுபதை கடந்தவர்களுக்கு திருமண வாழ்வில் குழப்பங்கள் இருக்கலாம். சற்று பொறுமையும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு சந்திரன் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். பணியில் நல்ல வளர்ச்சியாக இருக்கும். பணி தொடர்பான எல்லா விஷயங்களும் நல்ல ஏற்றமாக இருக்கும். சில வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களால் ஆதாயம், லாபம், புது ப்ராஜெக்ட்ஸ் இது போன்ற பணி தொழிலுக்கான வெளிநாட்டு கனெக்ஷன்ஸ் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஆனாலும் சில விரயங்களை தவிர்க்க முடியாது. விரயங்களில் கட்டுப்பாடு தேவை. கொஞ்சம் நிதானம் உங்களுக்கு உதவும். புதிதாக கடன் வாங்கக்கூடிய நண்பர்கள் இன்று சற்று அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது மிகுந்த பலன்களை கொடுக்கும். முயற்சிகள் எது செய்தாலும் சற்று ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருக்கிறதா அப்படின்னு நீங்களே ஒரு முறை பரிசோதித்து அது எல்லா விஷயங்களையும் நீங்கள் இம்ப்ளிமெண்டேஷன் செய்வது பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கன்னிராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னிராசிக்கு அற்புதமான பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனாக இன்று இருக்கிறார். தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். சில நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நிலை. தாய் வழி ஆதாயமாக இது இருக்கலாம், தந்தை வழி ஆதாயமாகவும் இருக்கலாம். மனதிற்கு மகிழ்ச்சியான ஒரு நிலையாக இன்று இவர்களுக்கு சூழல் காணப்படுகிறது. ஆனால் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பணியில் சற்று பிரஷர் இருந்தாலும் பொறுமையாக இருப்பது, குடும்ப வாழ்வில் அதிக அக்கறை காட்டுவது, திருமண வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, இது இந்த செக்மெண்ட்ல ரொம்ப கவனமாக இருப்பது கன்னிராசிக்கு உதவியாக இருக்கும். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு தொழில் ஸ்தானத்திற்குரிய சந்திரன் நான்கில் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தையே பார்க்கிறார். அற்புதமான வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் தொழிலுக்காக ஏற்படலாம். பணியில் வளர்ச்சியாக அவங்க பணியிலும் நல்ல வெளிநாட்டு பிரயாணங்கள், இருக்கும் இடத்தை விட்டு வெளியிடத்துக்கு செல்லக்கூடிய ஒரு வெளி மாநிலம், வெளிநாடு, இது போன்ற நிலை இவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். பணி வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் அலைச்சல்கள் அதிகமாக இருப்பதனால் ஓய்வெடுப்பதற்கு முக்கியத்துவம் கொடுப்பது, பேச்சில் உணவில் நிதானமாக இருப்பது, ஆரோக்கியத்தில் சற்று அதிக பாதுகாப்பை காட்டுவது நன்மை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு திடீரென்று தனப்பிராப்தியாக சில நல்ல விஷயங்கள் பணி ரீதியில் தொழில் வளர்ச்சியாக மாறும். ஆனால் பேச்சில் உணவில் சற்று அதிக நிதானம், யாரிடமும் இன்று நீங்க வாக்கு கொடுக்காமல் இருப்பது நல்ல பலன்கள். அப்படி வாக்கு கொடுத்தால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு அந்த வேலையை முடித்து கொடுப்பதற்கு ரொம்ப சிரமப்படக்கூடிய நிலையாக மாறலாம். அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பது, வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து பார்ப்பது, இன்று வாக்கு கொடுத்தால் அதை முடிப்பதற்குள் ரொம்ப போதும் போதும்னு ஆகக்கூடிய நிலையாக இருக்கலாம். ரொம்ப நிதானமாக இருப்பது ஒரு நல்ல பலன். உங்க வேலைகளை மட்டும் பார்ப்பது ஒரு பாதுகாப்பு. பணி வளர்ச்சி, தொழில் லாபம் இதெல்லாமே இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு.
பணி வளர்ச்சி, தொழில் லாபம் அற்புதமான ஒரு நல்ல நிலையில் தனுசு ராசிக்கு இருக்கிறது. திருமண வாழ்வில் தனுசு ராசியும் கண்டிப்பாக அவசியமாக விட்டு கொடுப்பதும் ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறையாக பார்த்து கொள்வதும் மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மகரத்திற்கு ராசிக்குள்ளே சந்திரன் இன்று செல்கிறார். சூரியன் சாரத்தில் செல்வது, வண்டி வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் இன்று மெதுவாக செல்வது, ஓவர் ஸ்பீடை தவிர்ப்பது ரொம்ப பாதுகாப்பான நிலை. தெரிந்தே சில அலைச்சல்களை இன்று நீங்க தவிர்ப்பது ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். திருமண வாழ்விலும் அனுசரிப்பது ஒரு நல்ல நிலை. இவங்களுக்கு முதலில் ஒரு கவனமான பலன்கள் எல்லாம் சொல்லக்கூடிய அமைவாக வந்துவிட்டது. மற்றபடி இவங்களுக்கு பணி வளர்ச்சி, தொழில் லாபம், மெட்டீரியல் விஷயங்கள் எல்லாமே ஓரளவிற்கு பாதுகாப்பாக இருக்கிறது. வருமானத்தில் உயர்வு, பொருளாதாரத்தில் ஏற்றமான ஒரு நிலையாகவே தொடர்ந்து இருப்பது நல்ல நிலை. மகர ராசி நண்பர்கள் தன்னுடைய தந்தை ஆரோக்கியத்தில் சற்று அதிக அக்கறை காட்டுவது, அதிர்ஷ்டத்தை நம்பாமல் எல்லா விஷயங்களிலும் கண்ணும் கருத்துமாக இருப்பது நன்மை தரும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு பணி வளர்ச்சி, வெளிநாடு கும்பராசிக்கு பணி வளர்ச்சி, பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இன்று இருக்கும். தொழிலுக்காக பணிக்காக பிரயாணங்கள், சில கடன்கள் வாங்கக்கூடிய விஷயங்களில் ஆதாயம், இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்வில் அதிக அக்கறை, கணவன் மனைவி வாக்குவாதம் தவிர்ப்பது, இருவரும் ஆரோக்கியத்தில் சரியாக இருவருமே பார்த்து கொள்ளக்கூடிய நிலையாக இருப்பதை உணர்வது ஒரு பாதுகாப்பு. பணியிடத்தில் சற்று அமைதியாக இருப்பது, உங்கள் வேலைகளை மட்டும் பார்ப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். புத்தியில் ஏற்படக்கூடிய எண்ணங்களில் உடனடியாக முடிவுகளை எடுக்காமல் ஒன்று இரண்டு பேரிடம் கலந்து பேசி முடிவெடுப்பது. அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி பர்மனண்டாக கடகத்திற்கு மாறும் வரை உங்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு மனதில் ஒரு தெளிவான நிலை இன்று ஏற்படும். ஒரு கிளாரிட்டி இருக்கலாம். பணி தொழில் பணி தொடர்பான ஒரு கிளாரிட்டியாக இருக்கலாம். கடன்களை செட்டில் செய்வது குறித்த சில கிளாரிட்டியாக ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நல்ல கிளாரிட்டியாக இன்று இருக்கும். ஆனாலும் சற்று ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்த்து குழந்தைகளை சரியாக பார்த்து கொள்வது, அவர்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பேசி தெரிந்து கொள்வது, இதெல்லாமே உங்களுக்கு எதிர்காலத்திற்கு உதவியாக இருக்கும். திருமண வாழ்விலும் மீனராசி தொடர்ந்து விட்டு கொடுப்பது நன்மை தரும். நன்றி நண்பர்களே. இதுதான் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.